டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தியானிப்போம். நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், பல்வேறு விதமான சோதனைகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அந்த சோதனையை நம்ம எப்படி பார்க்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சில ஆலோசனைகளை சொல்கிறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை பற்றி நீங்கள் புதுமை என்று திகையாமல். சோதனை எதுக்கு வந்தது? நம்மளை சோதிக்கும்படி வந்திருக்குது. அது எப்படி நம்ம காண வேண்டுமா? அது எது புதுமை என்று திகையாமல். புதுமை இல்லை. இங்கிலீஷில் do not think it's strange. யாரை நம்ம ஸ்ட்ரேஞ்சர்னுவோம், அறிமுகம் இல்லாதவர்களை நம்ம ஸ்ட்ரேஞ்சர்னுவோம். இந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப புதுசு இல்லை, ஸ்ட்ரேஞ்சர் நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் பழைய பிரச்சனை. புதுசுன்னா தான் நமக்கு பயம் வரும். இதுக்கு முன்னாடி யாருமே அனுபவிக்கல, நான் தான் அனுபவிக்கிறேன்னா தான் ஒரு பயம் வரும். பேண்டமிக் சூழ்நிலை பாருங்க, எல்லோரும் பயந்தோம். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனை யாருமே நம்ம அனுபவிச்சதில்லை, எல்லாருக்குமே அது புதுசாக இருந்தது. ஆனால் எல்லோரும் கொஞ்சம் பயந்தோம். ஆனால் அந்த சோதனை பாருங்க, நமக்கு வருகிற சோதனைகள் அது புதுமை என்று திகையாமல், அதை வந்து ஸ்ட்ரேஞ்சுன்னு நினச்சி பயப்படாதீங்க. அது புதுமை இல்லை, பழசு. அது ரொம்ப புதுசு இல்லை, பழசு. நமக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறாங்க. நிறைய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்து ஓட்டத்தை முடித்தவர்கள், நம்மளோட வயதில் பெரியவங்க, இதெல்லாம் பாருங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் சந்தித்து இருக்கிறாங்க. அவங்க சந்தித்து சில பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது நம்ம மட்டும்தான் அதை ஃபஸ்ட்டு சந்திக்கிறோன்னு பயப்படக்கூடாது. நான் மட்டும்தாங்க இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நமக்கு முன்னாடி நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்காங்க. அதை எது புதுமை என்று திகையாமல் நம்ம பிரச்சனையை அப்படி பார்க்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கிற எல்லா சோதனைகளையும் அப்படி பார்க்க ஆரம்பிக்கணும் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லா பகுதிகளும் சோதிக்கப்படும். நீங்கள் எதெல்லாம் குறித்து விசுவாசிக்கிறீங்களோ அது எல்லாமே சோதிக்கப்படும். உங்களோட பொருளாதார வாழ்க்கை சோதிக்கப்படும், உங்களோட திருமண உறவுகள் சோதிக்கப்படும், உங்களோட ரிலேஷன்ஷிப் சோதிக்கப்படும், நீங்கள் எதை குறித்து கன்விக்டடாக இருக்கிறீங்களோ அது சோதிக்கப்படும். எல்லாமே சோதிக்கப்படும். உங்கள் வேலையில், ஊழி எல்லாமே சோதிக்கப்படும். எதையெல்லாம் நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ அதையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சோதிக்கப்படும். விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். ஆனால் சோதிக்கப்படும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், இது எது புதுமை இல்லை, இது புதுசு இல்லை, இது பழசு அப்படின்னு எண்ணும்போது பாருங்கள், நமக்கு ஒரு சமாதானம் உண்டாகுது, விசுவாசம் பெருகும். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் பவுல் இஸ்ரேல் ஜனங்களை நமக்கு உதாரணம் காட்டுகிறார். இஸ்ரேல் ஜனங்கள்லாம் பாருங்கள், நமக்கு முன்னோர்கள் எல்லாரும் மோசேயின் கீழ் இருந்தார்கள், எல்லாரும் ஒரே ஞானஸ்தானத்தை பெற்றார்கள், எல்லாருக்கும் ஒரே ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டு, ஒரே ஸ்பிரிச்சுவல் ட்ரிங்க்கு. இருந்தாலும் பாருங்கள், தேவன் அநேக இடத்துல பிரியமாக இருந்தது இல்லையா? நிறைய பேர்கிட்ட தேவன் பிரியமாகவே இல்லையா? ஏன்னா அநேக இடத்துல விசுவாசம் இல்லை பாருங்கள். அநேகர் பாருங்கள், சோதனை வரும்போது அவர்கள் சோதனையில் தவறி விட்டார்கள், எல்லாத்தையும் ஃபெயில் ஆகிட்டாங்க. 5 விதமான சோதனைகள் சொல்கிறாரு. இந்த 5 சோதனைகள் இஸ்ரேல் ஜனங்கள் மோஸ்ட் ஆஃப் தம் ஃபெயில்டு. நிறைய பேர் 5 சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆகிட்டாங்க. முதலாவது இச்சைக்குள்ளானார்கள். அவர்கள் பாருங்கள், நிறைய இச்சைக்குள்ளான, சாப்பாடு விஷயத்தில் நிறைய இச்சைக்குள்ளானார்கள். இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ளே பாருங்கள், மற்ற இஸ்ரேல் அல்லாத ஜனங்களும் இருந்தாங்க. எகிப்திலேருந்து வரும்போது மற்ற அந்நிய ஜனங்களும் இவங்க கூட வந்துட்டாங்க. அவங்க மிகுந்த இச்சைக்குள்ளானார்கள். அவங்கள பார்த்து இவங்களுக்கும் ரொம்ப இச்சை ஜாஸ்தியாயிடுச்சு சாப்பாடு விஷயத்தில். எங்களுக்கும் மாம்சம் வேணும், இறைச்சி வேணும்னு சொல்லி அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, விக்கிரக ஆராதனை செஞ்சாங்க. விக்கிரக ஆராதனை, கன்றுக்குட்டியை வணங்கினாங்க. இந்த தெய்வம் தான் நம்மளை எகிப்திலிருந்து கொண்டு வந்து சொல்லிட்டு வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைக்கி நம்ம விக்கிரக ஆராதனை பண்ணுறதில்ல, நம்ம எந்த கல்லையும் மண்ணையும் வணங்குறதில்ல. ஆனால் விக்கிரக ஆராதனைக்கு இணையாக சில காரியங்கள் செய்யணும். விக்கிரக ஆராதனை என்னது? நம்ம வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுதான் விக்கிரக ஆராதனை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் முதலாவது நாடுங்கள் சொல்கிறாரு. அதை தவிர எதை நாடினாலும் அது விக்கிரக ஆராதனை தான். இயேசுவை முன்னாடி வைக்காமல் அவரை ரெண்டாவது வச்சுட்டு மற்ற காரியங்கள் முன்னாடி வச்சா கூட அது விக்கிரக ஆராதனை தான். இந்த உலக பிரகாரமான வெற்றிகள், இந்த உலக பிரகாரமான அடையாளங்கள், இதெல்லாம் நாடினா கூட பாருங்கள், அதுவும் ஒரு விக்கிரக ஆராதனை தான். இந்த உலகத்தில் வெற்றியாக இருக்கணும் உண்மை தான். ஆனால் அதை நம்ம நாடக்கூடாது. அதை நம்ம ஐடென்டிட்டி ஆக்கிக்கூடாது. நம்ம ஐடென்டிட்டி இயேசு. அதை நாடினா கூட பாருங்கள், அது விக்கிரக ஆராதனை சமம். அது விக்கிரக ஆராதனை செய்தார்கள், நீங்களும் அப்படி செய்யாதிருங்கள். மூன்றாவது, வேசித்தனம் பண்ணாங்களாம். அவங்க வேசித்தனம் பண்ணது போல நீங்களும் வேசித்தனம் பண்ணாதீங்க. இஸ்ரேல் ஜனங்க வேசித்தனம் பண்ணாங்க. வேசித்தனம்னு பாருங்கள், எல்லாமே திருமண உறவுக்குள்ளே தான் வைக்கணும். எல்லாம் செக்ஷுவல் கான்டாக்ட்லாம் திருமண உறவுக்குள்ளே தான் இருக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி இல்லை திருமணத்துக்கு அவுட் சைடு இருக்க வராது. வேதம் வந்து அதை கண்டிக்குது பாருங்க. பவுல் சொல்கிறார், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். இஸ்ரேல் ஜனங்களால் முடியல பாருங்கள், அவங்க அதுலேயும் தோற்று போயிட்டாங்க. அந்த சோதனையிலையும் அவங்க தோற்று போயிட்டாங்க. நான்காவது, கர்த்தரை பரீட்சை பார்த்தார்கள். கர்த்தரை எப்படி பரீட்சை பார்த்தாங்க? கர்த்தர் எங்கள் கூட இருக்கிறாரா, அவர் இருக்கிறாரா இல்லையா, அவர் இருந்தாரா எங்களுக்கே அந்த பிரச்சனை. கர்த்தரை பரீட்சை பார்க்கறது அவரோட உண்மைத்தன்மையை சந்தேகப்படுறது, அவரோட இரக்கத்தின் மேலே சந்தேகப்படுறது, அவரோட வல்லமையின் மேலே சந்தேகப்படுறது. எங்களை எதுக்கு இங்கே கொண்டு வந்தீங்க, எங்களுக்கு சாப்பிட என்ன இருக்குது, தண்ணி இல்லையே அப்படின்னு கர்த்தரை வந்து பரீட்சை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோசஸ் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறீர்கள்? இவங்க கம்ப்ளைண்ட்னா மோசஸ் கிட்ட தான் சொல்கிறாங்க. ஆனால் மோசஸ் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஏன் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறீர்கள்? நம்ம கூட பாருங்க, சில நேரத்தில் வந்து சில ஊழியக்காரன் குறை சொல்கிற மாதிரி தெரியும். ஆனால் இன்டெரக்டாக பாருங்கள், கர்த்தரை தான் பரீட்சை பார்க்கும். கர்த்தரை பரீட்சை பார்க்கணுன்னா அவருடைய வல்லமை மேலே சந்தேகப்படுறது, அவருடைய ஃபெய்த்ஃபுல்னஸை டவுட் பண்ணுறது. மேலேருந்து நான் கீழே குதிச்சிடுறேன், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், இல்லை மருந்து மாத்திரைலாம் நான் சாப்பிட மாட்டேன், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். அதுதான் பாருங்கள் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறது. கர்த்தரை பரீட்சை பார்த்து அவர்கள் மாண்டு போனார்கள், பாம்புகளாலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஐந்தாவது, முணுமுணுத்தார்கள். முணுமுணுத்தார்னா, நாங்கள் எகிப்திலே நல்லா இருந்தோம், அங்கே கல்றை இல்லைன்னு இங்கே கொண்டு வந்தீர் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். அவங்களுடைய டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க, அவங்களோட டிஸ்கண்டென்ட்டெல்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க. இது பாருங்க, இதனால் வந்து சங்காரத்துவம் வந்து அவங்களை அழிக்க வேண்டியதாக போச்சு. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. சில கஷ்டமான பாதையில் வேணால் நடந்து போகும்போது நம்முடைய க்ரீஃபை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் கம்ப்ளைண்ட்னா, நான் அங்கே நல்லா இருந்தேன், நான் அப்போ நல்லா இருந்தேன், எகிப்திலே நாங்கள் நல்லா இருந்தோன்றாங்க. எகிப்தில் உங்கள் அடிமைகளாக இருந்தால் மறந்துட்டாங்க. அங்கே நல்லா இருந்தோமே, அங்கே கல்றை இல்லைன்னா எங்களை கொண்டு வந்தீர், அங்கே தண்ணி இல்லைன்னா கொண்டு வந்தீர், அங்கே நல்லா சாப்பிட்டோமே, இங்கே ஏன் எங்களை கொண்டு வந்து அழிக்கிறீர், சாகடிக்குவாங்க எங்களை எங்கள் பிள்ளைங்களை இங்கே கொண்டு வந்தீர் அப்படின்னு அவங்க முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். முணுமுணுத்த உடனே பாருங்கள், சங்கார தூதன் வந்து அவங்களை அழித்து போனாங்க. இந்த 5 சோதனைன்னு பாருங்கள், அவங்க தவறிட்டாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்க. 5 சப்ஜெக்ட்லையுமே ஃபெயில்.
இதெல்லாம் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்குதுன்றார். நமக்காக தான் எழுதப்பட்டிருக்கு, நமக்கு எச்சரிப்பு உண்டாகும். இது வந்து நமக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும். ஒருவேளை நீங்கள் சொல்ல, நான் அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க, நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேங்க, ரொம்ப நல்லது. தன்னை நிற்கிறவன் என்று காணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். நானும் ஒரு வீக்கான ஆள் தான், நானும் எப்போ வேணால் விழுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆள் தான் கொஞ்சம் நிற்பான். நான்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க, நான்லாம் இதெல்லாம் ஜெயிச்சு வந்துட்டேன்னு நினைக்கிறான், என்றைக்கு வேணாலும் விழுவோம். தன்னை நிற்கிறவன் என்று காணுகிறவன் விழாமல் இருக்கணும். இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்கிறாரு, மனுஷனுக்கு நேரிட்ட சோதனையாலும் வேறு சோதனை இல்லை. இதெல்லாம் காமன் டு மென், எல்லா மனுஷனுக்கும் நடக்கிற சோதனை தான் இந்த சோதனை. இந்த 5 சோதனைகளும் காமன். இதுதான் காமன் டெம்டேஷன். இந்த டெம்டேஷன் தான் நமக்கு வருது. அதுக்கு தான் பேர் சொல்கிறார், இது புதுசு இல்லைப்பா, பழசு, கொஷின் பேப்பர் அவுட்டு, இது பழைய கொஷின். இது சொல்லிட்டு பவுல் சொல்கிறாரு, ஆனால் கர்த்தர் உண்மை உள்ளவர். இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக அது பாருங்க, பட் காட் is faithful. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது? தேவன் உண்மைத்தன்மை நம்பணும், கர்த்தரை நம்பணும், வேறு வழி இல்லை. அவர் சொன்னது செய்வார், அவர் வாக்கு பண்ணியதை நிறைவேற்றுவார், தன் வாயினால் சொன்னதை கையினால் அவர் நிறைவேற்றுவார் என்று கர்த்தரை விசுவாசிக்கணும். கர்த்தரை விசுவாசிக்கும் போது தான் அந்த சோதனை நம்ம விடுபட முடியும். பாருங்க, இதுதான் தப்பித்துக் கொள்ளும் போக்கு. அவரையே நம்ம நோக்கி பார்க்கணும். நம்ம கண்ணு முன்னாடி இயேசுவே நம்ம நோக்கி பார்க்கும்போது எல்லா விதமான சோதனைகளிலிருந்து நம்ம விடுவிக்கப்படும். சோதனையை மகிழ்ந்து களி கூறுன்றார். சோதனையை கண்டு திகையாமல் மகிழ்ந்து களி கூறுங்கள். எப்படி மகிழ்ந்து களி கூற முடியும்? எப்படி மகிழ்ந்து களி கூற முடியும்னா, அவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு பண்ணினவர் மாறாதவர், பொய்யுரையாத தேவன், சொல்லியிருக்கிறன்னு கண்டிப்பாக செய்வார். எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவர் தண்ணியை கொடுக்க மாட்டாரா? மாம்சத்தை கொடுக்க மாட்டாரா? அவனை கவனிக்க மாட்டாரா? போஷிக்க மாட்டாரா? எகிப்தில் புறப்பட முடியாமல் இருந்தாங்க, அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டாங்க. தேவன் தான் அவங்களை புறப்பட பண்ணினார். இன்றைக்கு நமக்கு பாருங்கள், நமக்காக இயேசுவையே ஒப்பு கொடுத்தவர், தன் சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? சொந்த குமாரனே கொடுத்தவர் உங்களுக்கு நல்ல வேலையை கொடுக்க மாட்டாரா? உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க மாட்டாரா? உங்களுடைய கடன் பிரச்சனைகள், நோய்கள் குணமாக்க மாட்டாரா? சொந்த குமாரனே கொடுத்தவங்க மற்ற அற்ப காரியங்கள்லாம் அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? தேவனை நம்பணும் பாருங்க. இதுதான் கர்த்தருடைய உண்மைத்தன்மையை நம்புறது, அவருடைய ஃபெய்த்ஃபுல்னஸை நம்புறது. அவர் உண்மை உள்ளவர், இதை செஞ்சவர் அதை செய்வார். அதை நம்பும் போது தான் பாருங்கள், சோதனையிலேருந்து நம்ம ஜெயித்து வெளியேற முடியும். சோதனையில் ஜெயிச்சா ப்ரொமோஷன் காத்திருக்குது. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கிய பின்பு அவனுக்கு ஜீவ கிரீடம் வழங்கப்படும். சோதனையில் ஒரு நல்ல நியூஸ் என்னன்னா, ஜெயிச்ச உடனே ப்ரொமோஷன். யோசேப்புக்கு கிடச்சிது, தாவீதுக்கு கிடச்சிது, மொர்தகாய்க்கு கிடச்சிது. நிறைய பேர் அப்படி வாங்கியிருக்கிறாங்க ப்ரொமோஷன். உத்தமன் என்று விளங்கின பின்பு அவங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது. நம்ம ப்ரொமோஷன் வாங்கணும். எல்லா பிரச்சனையும் அப்படி பார்க்கும்போது பாருங்கள், நம்ம அதை மகிழ்ந்து களி கூறுவோம். அது ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடு பார்ப்போம். இந்த பிரச்சனை மூலமாக நான் உயரப்போகிறேன், இந்த சோதனையின் மூலமாக நான் இன்னும் உயரப்போகிறேன், கர்த்தர் எனக்கு ப்ரொமோஷன் வச்சிருக்கிறாருன்னு நம்ம எண்ணணும். கர்த்தர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர்.
அவன் சோதனையை எப்படி பார்க்கணும்? இது எது புதுமை என்று திகையாமல் இது பழசு, பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள்லாம் அனுபவிச்சது. நமக்கு பதில் என்ன? அதுக்கு தேவன் உண்மை உள்ளவர். தேவனை அவருடைய கேரக்டரை நம்ம தியானிக்க ஆரம்பிக்கணும்.